அட என்னய்யா இது, ஸ்ரீலங்கா மேட்ச் நடக்கும்போது பாம்பு தான் அசால்ட்டா வரும்னு பார்த்தா இப்ப புதுசா உடும்பெல்லாம் வந்திருக்கு. இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரிதான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஆப்கானிஸ்தான் டெஸ்ட் மேட்ச்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் டெஸ்ட் மேட்ச் வந்து ரெண்டாவது நாள் இன்னைக்கு வந்து நடந்துச்சு. சரியா நாற்பத்தி ஏழாவது ஓவர் அப்ப என்ன வந்து ஆச்சுன்னா, பவுண்டரி லைன் பக்கத்துல ஒரு பெரிய பள்ளி மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. என்னய்யா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்கும்போதுதான் அது வந்து உடும்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு. இதை வந்து பார்த்தோன்னே ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டாங்க, என்னப்பா இதை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது, அதனால எங்களால வந்து ஃபீல்டிங் பண்ண முடியல, எங்களால விளையாட முடியல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த உடும்பு வந்து உள்ள வந்தனால கொஞ்ச நேரம் வந்து மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா ஸ்ரீலங்கால மேட்ச் நடக்கும்போது இது மாதிரி வந்து பாம்பு இதெல்லாம் வர்றது அசால்ட்டா வந்து ஆயிப்போச்சு. லங்கன் பிரீமியர் லீகையும் அப்படிதான். என்ன வந்து ஆச்சுன்னா, ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை வந்து பாம்பு வந்து வந்துருச்சு. இதெல்லாம் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஷகிபுல் ஹசன் வந்து பவுலிங் போடும்போது ஒரு தடவை பாம்பு வந்தவுடனே எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்தாங்க, இதுதான்ப்பா உண்மையான நாகினி டான்ஸ், பங்களாதேஷ் ஆடுறது என்ன நாகினி டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்தாங்க. இப்ப அதை தொடர்ந்து இந்த மாதிரி டெஸ்ட் மேட்ச் அப்ப உடும்பு வந்திருக்கதும் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆனா என்னதான் உடும்பு வரட்டும் பாம்பு வரட்டும், எங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல கொஞ்சம் கூட நாங்க காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம், நாங்க வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவோம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா பேட்டிங்ல பட்டைய கிளப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா முத நாள் வந்து ஆப்கானிஸ்தானை நூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணி ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங் பண்ணி விக்கெட் எதையுமே விட்டு கொடுக்காம எண்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுஸ்கா வந்து வேகமா அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் குசால் மெண்டிஸ், கருணரத்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து விக்கெட் போனாலும் மேத்யூஸும் சண்டிமாலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. சும்மா நங்கூர மாதிரி நின்னுட்டாங்க. ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்க போல, எப்பா செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு அசத்திட்டாங்க. ஒரு கட்டத்துல சன் சண்டிமால் வந்து செஞ்சுரி அடிச்ச உடனே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தனஞ்சயா டி சில்வா வந்து விளையாடுவார்னு பார்த்தா அவரும் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சமர விக்ரமாவும் மேத்யூஸும் சேர்ந்து எப்படியாவது இன்னைக்கு நாளை வந்து கடத்திடுவாங்க, அடுத்து விக்கெட் எதுவுமே போகாதுன்னு நினைக்கும் போது கடைசி நேரத்துல போய் மேத்யூஸ் வந்து ஹிட் விக்கெட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவுல நானூத்தி பத்து ரன் வந்து எடுத்திருக்காங்க, ஆறு விக்கெட் வந்து இழந்திருக்காங்க. இப்போ வந்து ஸ்ரீலங்கா இன்னைக்கு நாள் முடிவுல வந்து இருநூத்தி பன்னெண்டு ரன் லீடிங்ல வந்து இருக்காங்க. இன்னும் இந்த மேட்ச ஸ்ரீலங்கா அவங்களோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா நாளைக்கு வந்து பேட்டிங் பண்ணி ஒரு ஐம்பது ரன் வந்து சேர்த்தா வந்து போதுங்க. ஏன்னா நானூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல எடுத்தாங்க அப்படின்னாலே இவங்க வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல லீடு வந்து வந்துருவாங்க. சோ இந்த லீடை வச்சு ஈஸியா வந்து ஆப்கானிஸ்தானை வந்து வீழ்த்திடலாம். அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானால எந்திரிக்கவே முடியாது. அதனால இந்த டெஸ்ட் மேட்சை வந்து அவங்களோட கண்ட்ரோல்குள்ள வந்து கொண்டு வந்துருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.